மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ இரண்டு மதிப்பெண் வினாக்களில் பார்த்தீங்கன்னா 10வது கணக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே 9 கணக்கு பார்த்தாச்சு, இது 10வது கணக்கு. இது பார்த்திங்கன்னா நிகழ்தகவு பகுதியில் உள்ள கணக்கு. இது ரொம்ப முக்கியமான கணக்கு கூட. எடுத்துக்காட்டு 8.18. ஒரு பையில் 5 நீல நிற பந்துகளும் 4 பச்சை நிற பந்துகளும் உள்ளன. பையிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு பந்து எடுக்கப்படுகிறது. எடுக்கப்படும் பந்தானது நீளமாக நீளமாக இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கணக்கை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படிச்சிட்டிங்கனாவே ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ ஒரு பையில் 5 நீல நிற பந்துகளும் 4 பச்சை நிற பந்துகளும் உள்ளன அப்படிங்கிறாங்க. அப்போ என் ஆஃப் எஸ், அப்போ என் ஆஃப் எஸ்ங்கிறது மொத்த எண்ணிக்கை, மொத்தமாக கூறுவெளி. அதனுடைய கூறுவெளி எவ்வளவு? 5 + 4. எத்தனை பந்துகள் இருக்குது? 9 பந்துகள் இருக்குது. சரியா? அப்போது ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு என்னது? நீளமாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ என் ஆஃப் ஏன்னு எழுதிக்கிங்க. இப்போது என் ஆஃப் ஏ, இதில் நீல நிற பந்துகள் எத்தனை இருக்குது? 5 பந்துகள் இருக்குது. அவ்வளோதான். அப்போது இது நாம் என்ன எழுத போகிறோம்? P of A equal to formula N of A by N of S. அவ்வளோதான். சரியா? அப்போது இதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் ஆஃப் ஏ எவ்வளவு? 5. என் ஆஃப் எஸ் எவ்வளவு நமக்கு? 9. அப்போது ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் என்ன? 5/9. அவ்வளோதான். அடுத்தது ரெண்டாவது கொஷின், நீளமாக இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவை காண்கன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா P of A bar equal to நம்ம என்னென்னு எழுதலாம்னா 1 மைனஸ் பி ஆஃப் ஏ. அவ்வளோதான். இப்போது 1 மைனஸ் பி ஆஃப் ஏ எவ்வளவு நமக்கு? 5/9 நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ இந்த 9 1ஓட பெருக்கிங்க. ஓர் 9 9 மைனஸ் 5 பை என்ன வந்துடும்? 9. அப்போது 9ல் 5 போச்சுன்னா எவ்வளவு? 4. 4/9. அப்போது பி ஆஃப் ஏ பார் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சலாம். இது மட்டும் எழுதுனா போதும், முழுமையாக உங்களுக்கு 2 மதிப்பெண் கிடைச்சிரும். மாணவர்களே, அடுத்து 2 மதிப்பெண் வினாக்களில் 11வது கணக்கு பார்க்க போகிறோம். இது எடுத்துக்காட்டு 8.20. இது வந்து அதிகமான டைம் கேட்ட ஒரு கணக்கு கூட. இது ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு. 2 நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படுகின்றன. 2 நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ 2 நாணயங்கள் சுண்டும் போது நமக்கு எஸ் என்னென்னலாம் கிடைக்கலாம், வாய்ப்பு என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா HH, HT, TH, அதுக்கப்புறம் என்ன எழுதலாம்? டிடி. ரெண்டு நாணயம் சுண்டும் போது நமக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். இது வந்து நீங்கள் இந்த மர உருவடை வரைபட பயன்படுத்தி கூட இது இன்னும் ஈஸியாக ஞாபகம் வரல அப்படின்னா இதையே இந்த மெத்தடில் கண்டுபிடிச்சிடலாம். இப்படி எழுதிட்டீங்க அப்படின்னா ஹெச் ஹெச்டின்னு எழுதிக்க, டி ஹெச்டின்னு எழுதிட்டீங்கன்னா ஹெச்ஹெச் ஹெச்டி டிஹெச் டிடின்னு ஈஸியாக எழுதிடலாம். சரியா? அப்போ இதனுடைய எஸ் ஈக்குவல் டு எழுதியாச்சு. அப்போ என் ஆஃப் எஸ் என்னுடைய மொத்த எண்ணிக்கை என்ன வரும்? 1 2 3 4. சரியா? இதை எழுதிடுறோம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க? இரண்டு நாணயங்களும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ஏ எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு ஏ எழுதுங்க. ஏல என்னென்னலாம் கிடைக்கலாம்? இரண்டு நாணயங்கள் வெவ்வேறு முகங்கள் கிடைக்கணும். அதாவது ஹெச்ஹெச் இல்லாமல் டிடி ஒரே மாதிரி இல்லாமல் வெவ்வேறு முகங்களாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ என்னென்ன வாய்ப்பு இருக்குது? ஹெச்டி, இன்னொன்று என்னது? டிஹெச். அப்போ ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது. அப்போது இதில் என்ன எழுதுவோம்? என் ஆஃப் ஏன்னு எழுதுவோம். அப்போ n of A equal to 1 2 எண்ணிக்கை என் ஆஃப் ஏ 2. அப்போது P of A equal to என்ன வரும்? என் ஆஃப் ஏ பை என்னது? என் ஆஃப் எஸ்ங்கிறது தான் ஃபார்முலா. இப்போது நாம் இதை எழுதுகிறோம். அப்போது P of A equal to n of A எவ்வளவு? 2. என் ஆஃப் எஸ் எவ்வளவு? நமக்கு 4. அப்போ அந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணலாம். நம்ம 1 2 2 என்ன எழுதலாம்? 2 2 4. இதை கேன்சல் பண்ணால் 1 2 2, இது எவ்வளவு? 2 2 4. அப்போ பி ஆஃப் ஏ ஆன்சர் என்ன? 1/2. ரொம்ப ஈஸியான ஒரு கணக்கு.